வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்துட்டே இருக்கு. இந்த வாரத்தில் சரிவு போக ஏற்றம் மட்டும் வெள்ளியோட விலையில பார்த்தீங்கன்னா 2000, தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 19,100 ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத அளவுக்கு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது தங்கத்தோட விலை. இந்த தங்கத்தோட விலை இது மாதிரி உயர்றதுக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி வரலாறு காணாத அளவுக்கு உச்சத்தை தொட்டுட்டே இருக்கு. இந்த வரலாறு காணாத உச்சத்தை தொட்டுட்டே இருக்க வேலை நம்ம இப்போ நியூஸை கேட்டுட்டு இருக்க வேலை உலக சந்தையில தங்கத்தோட விலை மீண்டும் கணிசமாக சரிஞ்சிட்டு வருது. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நாளைக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் மீடியம் டேர்ம்ல இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 107 ரூபாவாக காணப்படுது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1,07,000 ரூபாயாக காணப்படுது. இந்த வாரத்தில் வெள்ளியோட விலையில சரிவு போக ஏற்றம் மட்டுமே நம்மளுக்கு 2000 ரூபாயில காணப்படுது. மேலும் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 3500, சரிவுன்னு பார்க்குறப்ப 2000 இல்லை 2500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8,433 அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை 67,464 அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து சரிவு போக ஏற்றம் மட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 கிராம் தங்கத்தோட 100 கிராமோட விலை 19,100 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. தங்கத்தோட விலையில மேலும் இந்த வாரத்தில் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்க்குறப்ப 2500, சரிவுன்னு பார்க்குறப்ப 1000 இல்லை 1500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே போல நம்ம 22 கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,730 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கேரட்டோட 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 61,840 அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இந்த அளவுக்கு தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா எந்த வரலாற்றிலையும் உயர்ந்ததே இல்லை. இதே வேலை இது சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஏற்றம் சரிவாக தான் இருக்க போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2300, சரிவுன்னு பார்க்குறப்ப 1000 1100 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த 22 தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. ஆனால் வரலாற்று ரீதியாக பார்க்குறப்போ தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி உயர்ந்தப்ப என்ன ஆகுனா வந்து அந்த அளவை தாண்டி சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அந்த வாய்ப்புகளை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தும் விதமாக சில காரணிகள் இருக்கு. அதை பற்றி டீட்டெயில் அனாலிசிஸ் பார்க்கலாம். அமெரிக்க பங்குச்சந்தையானது 45,060 புள்ளிகள் என்ற வரலாற்று உச்சத்தில் காணப்படுகிறது. இதனால் இன்று வரலாறு காணாத அளவுக்கு அதிரடி ஏற்றத்தில் காணப்படும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு இது முக்கியமான காரணமாக இருக்க போகிறது. நாளை தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை ஓரளவு அல்லது கடும் சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை அமெரிக்க பங்குச்சந்தையானது நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக அமைந்துள்ளது.